கிடக்க எந்திரிச்சா போயிட்டான்னு நினச்சேன்.
ஆ.
அதுக்கு பிறகு மழை விடவே எந்திரிச்சு உட்காந்துட்டேன்.
ஆ. மழை விடுமா?
மழை விடவே.
மழை பெஞ்சா?
மழை மழை நாங்கள் இப்போ தாய்ப்பாய் முக்கால் பொத்திக்கிட்டே உள்ள வந்தேன்.
அப்படியா? அப்படி பெரிய மழையா?
இல்லை, அப்படி பெருசும் இல்லை, சும்மா சாப்பிட்டா.
இருந்தாலும் சின்ன சிறுசுகளாக இருக்கும், சின்ன சிறுசுகளாக இருக்கும்ன்றேன்.
ஆமாம்.
ஆ.
அது உசிலம்பட்டி தான் நல்ல மழை.
ஆ.
உசிலம்பட்டி வந்து வண்டி நிப்பாட்ட.
ஆ.
நல்ல மழை ஊசியோட கூப்பிட்டு போனாங்களா.
சரி சரி.
வண்டியை நிப்பாட்ட நல்ல மழை. அப்புறம் மூணு பேர் ஊசி போட்டு.
சரி, இங்கே வாப்பா. ஏய்.
என்ன?
ஏஞ்சி வா, உன்ட்ட ஒன்று கேட்கணும். உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வருது நிறையா. நீ என்ன செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன் மேலே கொஞ்சம் என்ன ஊரை சொல்லுது, என்ன செய்யுது?
ஓய்.
ஊரே சொல்லுது.
என்ன சொல்கிறது?
வந்தா வா, சொல்கிறேன் வா. நான்
என்ன சொல்கிறது ஊரே சொல்கிறா?
அதாவது ஒரு சில விஷயத்தை வந்து சவுண்டாக சொல்லி ஊருக்கு பப்ளிக் பண்ண முடியாதுல்ல.
ஊர் சொல்லுதா இல்லை?
ஊர் தான் சொல்லுது. ஒரு 3 நாள் சொல்லிட்டுக்கு வா, யாருன்னு சொல்கிறேன் வா.
ஊரே சொல்லுது, ஊரே சொல்லு, ஊருக்கு என்ன வாயா இருக்கே ஏடா?
அப்புறம் எதுக்கு சொல்கிறாங்க, குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத ஊரும் இல்லை. ஆ?
வைக்காத.
குலைக்காத நாயும் இல்லையா,
ஆ.
குறை சொல்லாத ஊரும் இல்லையா.
அப்படியா?
ஆமாம்.
ஊரை குறை சொல்லுது, மனுஷன் தானே குறை சொல்லுது.
இது பழமொழி தான் ஏப்பா. அதுக்காண்டி.
ஊரே திரும்பிச்சா தண்ணி.
ஆ, இங்கே தான் வருது.